யாருங்க சொன்னது? ஒரு பொண்ணுக்கே இங்க வழி இல்லை, எங்கங்க நிறைய பொண்ணுக்கு வழி இருக்கு.
அப்போ அப்போ வந்து எப்படி ஃபயாஸ் நீங்க வந்து பஸ்ல வந்து எல்லா பொண்ணுங்கிட்டையும் ஃபோன் நம்பர் வாங்கி எடுக்கிறீங்களா, அது எப்படி உங்களால மட்டும் முடியுது?
அது ஆற்றல், என்னுடைய திறமை, அப்படிதான் சொல்ல வேண்டும்.
ஆ வந்து பா நேர்களை வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஃபயாஸ் வந்து எல்லா கேர்ள்ஸ்டையும் வந்து அவருடைய மொபைல் நம்பரை எப்படி வாங்கி எடுக்கிறாருன்னு அந்த ரகசியத்தை வந்து நான் நிகழ்ச்சி நிறைவுல வந்து நான் சொல்லிக்கிறேங்க.
இதுதான் பாருங்க சொல்ல, இது சொல்றதுக்கு முதல் ஒரே ஒரு பொண்ணு மட்டும் அது ஓகே சொல்றாங்களே இல்ல, ஏப்பா அப்படின்னு கேட்டா முடியாதுப்பா முடியாதுப்பா நிக்கிறாங்க. என்ன காரணமா இருக்கும்?
அது வந்து ஃபயாஸ் நான் அந்த காரணத்தை வந்து நான் சொல்ல விரும்பல ஃபயாஸ். அதை சொன்னா கொஞ்சம் அவமானமா போயிடும் உங்களுக்கு, அதனால அதை அப்படியே நான் விட்டுறேன்.
பரவாயில்ல, இவ்வளவு நீங்க கேட்கும்போது சொல்லுங்க சொல்லுங்க கேட்போம், அப்படியே நேர்கள் அப்படியே கேட்கட்டும்.
எல்லாமே மதம் தான். அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாமே மத பிரச்சனையா தான் இருக்கு ஃபயாஸ். முறைக்கிறாங்க ஃபயாஸ், வேணாம் அப்படியே விட்டுருவோம் நாங்க, இது வேணாம் அப்படியே விட்டுடலாம்.
சரி, அதெல்லாம் விட்டு அப்படியே ப்ரோக்ராம் இப்போ சொல்லுங்க. இப்போ அடுத்த நம்ம ப்ரோக்ராம் என்ன பார்க்க போறோம்?
நம்ம வந்து அடுத்ததா வந்து நம்மளோட நிகழ்ச்சியில வந்து ஒரு இனிமையான பாடலை பார்த்துட்டு அப்படியே மீண்டும் நிகழ்ச்சிக்குள்ளே எல்லாம். இது உங்கள் Tamarai F M இன் வட போச்சு.
அப்படி போடு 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 அசதி போடு கண்ணாலே, இப்படி போடு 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 கையாலே.
உன்னோட ஊரு சுத்த உப்பு மூட்டை ஏறிக்கிற உன்னோட கண்ணை பொத்தி கண்ணாமூச்சி ஆட வர இந்த நட போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த நட போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா?
அப்படி போடு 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 அசதி போடு கண்ணாலே, இப்படி போடு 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 இழுத்து போடு கையாலே.
இது நிஜம்தானா?
உசுருல நீ துடிக்கிறியே, ஏ அழுகிய வயசுல நீ படுக்கிறியே, ஏ மெதுவா என் கழுத்துல நீ மணக்கிறியே, இது அதுதானா?
உன்னோட கண்ணங்கடை கடி நான் கடிக்க, என்னோட காது பக்கம் செல்லக்கடி நீ கடிக்க. இந்த வயசு போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த வயசு போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த வயசு போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா?
கபடி போட்டு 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 கபடி போட்டு கண்ணால, கபடி போட்டு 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 இழுத்து போட்டு கையால.
வைக்கிற திணற வைக்கிறியே, நீ மெதுவா விக்க வைக்கிற வேர்க்க வைக்கிறியே, நீ என்னத்தான் வத்த வைக்கிற வதங்க வைக்கிறியே, இது சரிதானா?
செக்க வைக்கிற செவக்க வைக்கிறியே, நீ ஜோரா சொக்க வைக்கிற சொல்ல வைக்கிறியே, நீ அழகா பத்த வைக்கிற பதற வைக்கிறியே, இது முறைதானா?
மொத்த பார்வை நெஞ்சுக்குள்ள ஊசி நூலும் போகுதடி, தெத்து பல்லு சிப்பில் எல்லாம் பத்து நிலவு தெரிக்குதடி.
தைதைன்னு ஆடிக்கிட்டு உன்னோட நான் வரேன், நைனைன்னு பேசிக்கிட்டு உன் கூட சேர்ந்து வர, இந்த ஆட்டம் போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த ஆட்டம் போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த ஆட்டம் போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா?
அப்படி போடு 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 அஸ்தி போடு கண்ணாலே, இப்படி போடு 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 இழுத்து போடு கையாலே.
உன்னோட ஊரை சுத்த உப்பு மூட்டை ஏறிக்கிறேன், உன்னோட கண்ணை பொத்தி கண்ணா மூட்டி ஆட வர, இந்த நட போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த நட போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த நட போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா?
விடுவான், வழி தடுத்தவனை சத கூறிடுவான், வனப்பொலி சினத்துடன் களம் தினம் வருவான்.
அப்படியே பாத்தீங்கன்னா நம்மளுடைய நிகழ்ச்சியில ஒரு அருமையான பாடலை பார்த்துட்டு அப்படி நாங்க வந்திருக்கிறோம். இப்போ வந்துட்டு பாத்தீங்கன்னு சொன்னா நம்மளுடைய நிகழ்ச்சியில வந்து மொக்க காமெடிஸ் பண்றோம் அப்படின்னு எல்லாரும் வந்து நேயர்கள் எல்லாம் நினைச்சிட்டு இருந்திருக்காங்க. ஆனா வந்து நாங்க பாத்தீங்கன்னு சொன்னா அப்படியே ஓகே போட்டு அப்படியே கடிச்சிட்டு அப்படியே அறுத்துட்டு இருக்கோம். நம்மளுடைய நேயர்களை வந்து ரொம்பவே காண்டா கடுப்புல இருப்பாங்க. இதே வந்து அப்படியே பாத்தீங்கன்னா டெய்லி சொல்லிக்கிட்டே இருக்கோம் நாங்க. ஃபயாஸ், இன்னைக்கு வந்து ரினாஸ் வராதால கொஞ்சம் அப்படியே அந்த நம்முடைய
சொல்லுங்க சொல்லுங்க. போரிங்கா போகுது, அப்படியே போரிங்கா போகுது உங்க ப்ரோக்ராம்.
ஆமா நம்மளுடைய நிகழ்ச்சி வந்து ரொம்பவுமே ஒரு சொதப்பல் மாதிரி அப்படியே போயிட்டு இருக்கு. அப்படியே இல்லையா?
அதாவது நமக்கு ரினாஸ் வந்துட்டு இப்போ மெசேஜ் ஒன்று பண்ணியிருந்தாரு, என்னடான்னு அப்படி ஓப்பன் பண்ணி பார்த்தேன். அது ரினாஸ் சொல்லியிருக்காரு, இந்த ஜோக்கை கண்டிப்பாக சொல்லுங்க ஃபயாஸ் அப்படின்னு சொல்லி. என்ன ரினாஸ் அப்படின்னு கேட்டேன். ஒரு ஸ்கூலில் நடந்த ஜோக்குன்னு அனுப்பியிருந்தாரு. ஒரு பையன் ஸ்கூல்ல இருந்து அழுதுகிட்டே வீட்டை போயிருக்கான்.
சொல்லுங்க ஃபயாஸ்.
அப்பா கேட்டுக்காரு, ஏன்டா அழுதுறா அப்படின்னு சொல்லி. அதுக்கு சொல்லிருக்கேன், எனக்கு ராமு அடிச்சிட்டான்ப்பா அப்படின்னு சொல்லி. அப்போ உங்களோட சேர்க்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியதாடா, அடிச்சதே ரா ராமு அந்த சேர்தாப்பா அப்படின்னு சொல்லியிருக்கா.
ஆமா, அவங்களோட சார் வந்து ரொம்பவுமே மரியாதை இல்லாம அப்படியே பேசியிருக்காரு அப்படின்னு சொல்றீங்க என்ன ஃபயாஸ்?
ஆமாம்மா.
அந்த நம்மளுடைய ரினாஸுக்கு கொஞ்சம் வேலையே இல்லை ஃபயாஸ், இப்படிதான் மொக்க காமெடி எல்லாம்
அதாவது நம்ம ரினாஸ், நம்ம கும்கி ரினாஸ் வந்துட்டு மொக்க காமெடி போறதுல ஒரு வள்ளல்.
ஆமா, நம்மளுடைய ரினாசால மட்டும்தான் இப்படி எல்லாம் பண்ண முடியும் ஃபயாஸ். இப்போ வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நான் ஒரு சும்மா ஒரு ஒரு காமெடி அப்படி என்ன நினைக்கிறேன்
சொல்லுங்க சொல்லுங்க.
அப்படியே சொல்ல வாரேன். என்னன்னு சொன்னா மனைவி வந்து சொல்றாங்க கணவன் கிட்ட, ஏங்க நான் மாசமாயிருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு வந்து கணவன் சொல்றாரு, உங்க அப்பாவா கிட்ட சொல்லியா சொன்னியா அப்படின்னு கேட்டாரு. சரியா கேக்குறாரு.
ஆஹா,
அதுக்கு வந்து மனைவி சொல்றாங்க, போங்கங்க நான் காலேஜ் படிக்கிறப்பவே இதை வந்து சொன்னு அவங்க என்ன ரொம்பவே அடிச்சு திட்டாங்க அப்படின்னு சொன்னா இதை மட்டும் சொன்னா அப்படியே விட்டுருவாங்களா அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க.
பொண்ணுங்களை பத்தி சும்மா ஒரு சரியான ஒரு கருத்து சொல்றீங்க இன்னைக்கு தான். சாமி நீங்க எப்படி?
பெண்களை வந்து கோவிக்காதீங்க, இது வந்து காமெடி. நம்மளுடைய ஃபயாஸ் அப்படியே எடுத்து வச்சிட்டு இருப்பாரு, அவர் அப்படிதாங்க.
இல்ல நான் எடுத்து வைக்க தேவையில்லை. சலோமி நீங்க எப்படின்னு சொல்லவே இல்லையே.
இது ஜோக் ஃபயாஸ், அப்படியே விட்டுருங்க ப்ளீஸ், என்ன மாட்டி விட்டுறாதீங்க அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன் உங்களுக்கு.
ஐயோ பாவம், அப்படியே விட்டுறலாம்னு நினைக்கிறேன்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்முடைய நம்முடைய நம்மளோட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்மளுடைய ஷர்மி இணைஞ்சிட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து இப்போ பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம அவங்க அடுத்த நிகழ்ச்சிக்காக வந்து அவங்க அப்படியே ப்ரிப்பேர் ஆகி கொண்டு இருக்காங்க, அப்படியே ரெடி ஆகிட்டு இருக்காங்க. கொஞ்சம் பார்த்து சிரிங்க ஷர்மி.
சாமி, அதாவது அவங்களோட நிகழ்ச்சியோட பேர் தெரிஞ்சுக்கொள்ள முடியுமா?
அதாவது பாத்தீங்கன்னு சொன்னா இமையும் இசையும் அப்படின்னு நிகழ்ச்சியை வந்து
அதாவது அஸ்கி வயசுல அவங்க சொல்லுவாங்க இமையும் இசையும் அப்படி.
ஆமா இமையும் இசையும் நிகழ்ச்சியோடாக வந்து ரொம்பவே
சலோமி, இப்போ எப்படின்னா நம்ம நேயர்கள் அப்படியே அடுத்ததாக நடக்க போகிற ப்ரோக்ராமை கண்டிப்பாக கேட்பாங்க. ஆனால் இருந்தும் நாம இவங்களை கலாய்ச்சிடுவோம் அப்படியே அந்த ப்ரோக்ராமை வச்சு.
நீங்க கலாச்சிங்கன்னு சொன்னா அவங்க இதை விட்டு அப்படியே எழுப்பி ஓடுற நிலைமையில இருக்காங்க ஃபயாஸ். ஸோ அப்படியே அவங்க விட்டுருவோம் பாவம் அவங்க. ஐயோ மறைக்கிறாங்க, வேணாம் ஃபயாஸ், அப்படியே விட்டுருங்க, வேணாம் வேணாம் வேணாங்க.
அல்ல முறைக்கலங்க, அவங்க ரொம்ப அழுகுறாங்க. விட்டுறலாம் விட்டுறலாம் பாவங்க, நம்ம சருமி நம்ம பொண்ணு கியூட் பொண்ணு, அப்படியே விட்டுறலாம்.
கணவன் வந்து கேட்குறாருங்க, இன்னொரு சின்ன ஒரு கடி ஒன்று அப்படியே கடிக்கலாம் அப்படின்னு பார்க்குறேன் ஃபயஸ்.
சொல்லுங்க.
கணவன் வந்து கேட்குறாரு மனைவி கிட்ட, என்னோட கண்ணை நல்லா பாரு என்ன தெரியுது அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு வந்து உங்களோட உண்மையான அன்பு தெரியுதுங்க அப்படின்னு மனைவி சொல்லியிருக்காங்க. கணவன் சொல்றாரு, அடி நாசமா போனவளே, கண்ணுல தூசு விழுந்துக்கிடி அதை எடுத்து விடு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆஹா
அதுதான் சொல்லியிருக்காருங்க.
சலோமி, இது இப்போ சொன்னதுல நீங்கள் உருப்படியான காமெடி அது மட்டும்தான்.
அடி நாசமா போனவளே கண்ணு பாருடி தூசு விழுந்திருக்கா அப்படின்னு.
நீங்க சொன்ன ஜோக்குக்கு நான் சிரிக்கல, அடி ரசமா போனவன்னு ஸ்டைலாக சொன்னீங்க பாத்தீங்களா, அதுக்கு தான் சிரிச்சேன்.
பரவாயில்ல ஃபயாஸ், நம்ம வந்து இப்போ நம்மளோட நிகழ்ச்சியில வந்து அடுத்ததா ஒரு காமெடியை பார்த்துட்டு அப்படியே மீண்டும் நிகழ்ச்சிக்குள்ள இணைவோமா?
நிச்சயமா சொல்லுங்க.
Hello, everybody. Sir, what's the problem, sir? What happened, sir?
Attention, everybody. This is the control room calling. An African chimpanzee has escaped from the zoo. It will look and speak just like a human. Please arrest it the moment you encounter it. Over.
Okay, message received. Over. Okay, I'm keeping a watch.
Tell me the moment you see it.
Okay. I spotted the monkey.
Keep a watch on it. Don't let it escape.
Send it for soon, it looks dangerous. Come fast. Hey, hey!
Why, man? Why, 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 man?
Both photos are matching perfectly.
Take it, slip
two hundred percent matching.
Take it to the zoo.
Sir, sir, I am not African monkey. I am பாவம் normal மனுஷன் from India.
Indian?
Yes, yes, India.
Bollywood?
ஆமா, Hollywood.
No Hollywood, Bollywood dance, you know?
Yes.
Show, we will let you go.
கண்ணால குத்தாத நீ என்ன இல்லாத இடுப்பால இடிக்காத நீ என்ன. மாடு சத்தா மனுஷன் நான் தோலை வச்சு மேல கட்டி அர்ற நாக்க முக்க நாக்க முக்க நாக்க முக்க. மாடு சத்தா மனுஷன் நான் தோலை வச்சு மேல கட்டி அர்ற நாக்க முக்க நாக்க முக்க நாக்க முக்க அர்ற நாக்க முக்க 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 அர்ற நாக்க முக்க நாக்க முக்க நாக்க முக்க நாக்க முக்க நாக்க முக்க நாக்க முக்க நாக்க முக்க.
டேய் மாடா, அவனுக்கு ஆட ஆரம்பிச்சிட்டானுங்க.
நீ ஓட ஆரம்பிச்சிரு.
It's okay. Sorry. No problem. மாடா, ஐயோ, இந்த ஊர் போலீஸ் உன்னை அவ்வளவு கொடுமைப்படுத்திட்டாங்களா? சரி அழாத விடு, நான் தான் போலீஸ் கிட்ட பேசி உன்னை காப்பாத்திட்டேன்ல. ஆமா, நீ எதுக்கு இங்க வந்த?
சின்ன வயசுல என் தம்பி வீட்டை விட்டு ஓடிட்டான்.
ம்
அவன் இங்க இருக்கான்னு நான் கேள்விப்பட்டேன்.
ம்
அதை கண்டுபிடிக்கத்தான் இங்க வந்திருக்கேன். அவன் இல்லாம நான் திரும்பி போக மாட்டேன்.
All the best. அது சரி, அதென்ன தலை பாதி?
அதுவா, ஏர்போர்ட்ல பிளைட்ல ஏறும்போது தட்டுச்சுன்னு எல்லாருமா சேர்ந்து கட் பண்ணி விட்டானுங்க.
ஓகே, don't worry மாடா, என் ஃப்ரெண்டு வீட்ல உன்னை தங்க வச்சு பாத்துக்கிறேன்.
Thank you Jahnavi.
அப்படியே பாத்தீங்கன்னா நம்ம நிகழ்ச்சியில ஒரு அருமையான காமெடியை பார்த்துட்டு அப்படியே நாங்க நிகழ்ச்சிக்குள்ள வந்திருக்கிறோம். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா ஃபயாஸ், நான் ஒண்ணு சொல்லலாம்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க சலோமி, சொல்லுங்க. அதான் சொல்லிட்டே இருக்கிறீங்க தானே ஆரம்பத்துல இருந்து, சொல்லுங்க.
என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, ஒரு சாமியார் கிட்ட வந்து ஒருத்தர் போய் கேட்டிருக்காரு, என்னோட கவலையெல்லாம் நான் அப்படியே விட்டுட்டு சந்தோஷமா இருக்கணும் அப்படின்ட்டு. சரியா? அதுக்கு வந்து சாமியார் சொல்லியிருக்காரு, அப்படின்னா கவலையெல்லாம் எதுக்கு வச்சிட்டு இருக்க, அப்ப தூக்கி எறிகிறதானே அப்படின்னு சொல்லியிருக்காரு. உன்னோட கவலையெல்லாம் தூக்கி எறு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆஹா,
அதுக்கப்புறம் வந்து சொல்றாரு, அதுக்கப்புறம் வந்து சாமி கிட்ட சொல்றாரு, சாமி நீங்க சொன்ன மாதிரியே நான் என்னோட ஒய்ஃபை வந்து அப்படியே, அதாவது அவரோட மனைவியை வந்து தூக்கி எறிஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
பா
அதுக்கு வந்து சாமியார் சொல்லியிருக்காரு என்னன்னா, அட்டா பாவி, நான் உன்னிட்ட உன்னோட கவலையை தானடா தூக்கி எறிய சொன்னா ஏன்டா மனைவியை தூக்கி எறிஞ்ச அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு வந்து சாமி சொல்லியிருக்காரு, நீங்க தானே சாமி கவலையெல்லாம் தூக்கி எறியணும்னு சொன்னீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா அவரோட கவலையை வந்து அவருடைய மனைவியா தான் இருந்திருக்கு.
ஆண்கள் மொத்த
ஃபயாஸ்
நிச்சயமா இந்த ப்ரோக்ராம் முடிய நானும் உங்களை தூக்கிறீங்களான்னு இருக்கேன்.
ஃபயாஸ் நீங்க அப்படிலாம் சொல்லக்கூடாது, எனக்கு தெரிஞ்சதெல்லாம் அப்படியே நான் சொல்லிட்டே இருக்கேன். நேயர்களே கடுப்பாகாதீங்க, நான் சும்மா ஏதோ பேசிட்டு இருக்கிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. நாளைக்கு வந்து நான் உங்களுக்கு அருமையான காமெடி அப்படியே அதோட அப்படியே வருவேன். நாளைக்கு அப்படியே உங்களை வயிறு குலுங்குற மாதிரி சிரிக்கிற மாதிரி அப்படியே வைப்பேன் அப்படின்றது நான் சொல்லிக்கிறேன்.
அதாவது இப்ப பாருங்க சலோமி. ஓ சொல்லிக்கிறீங்க, அப்படி சொல்ல பாருங்க. கீழ்ப்பாக்கத்துல இருந்து ரேகா.